இன்னைக்கு மார்னிங் டாஸ்க் பற்றி தான் ப்ரமோ வந்திருக்கு. மார்னிங் டாஸ்க்கே அதிரடியாக இருக்கும் போல இருக்குது. இந்த வீட்டில் யார் வேலையே செய்யறதில்ல அப்படின்னு கேட்டதுக்கு தர்ஷிகா வந்து ராணவை சொல்லியிருக்காங்க. அவர் பாவம் நின்றுட்டு என்ன ஹெல்ப் கேட்டாலும் செஞ்சு கொடுக்குறத நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நான் வேலை பண்ணுறேன் அப்படின்னு காமிச்சிக்கிறது யார் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க போல இருக்குது. ஸோ அதுக்கு வந்துட்டு மஞ்சரி வந்து சௌந்தர்யாவை சொல்கிறாங்க. வேலை பண்ணுறேன் நான் வேலை பண்ணுறேங்கிறதுக்காகவே ஏதோ ஒரு வேலையை பண்ணுறது வந்து சௌந்தர்யா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க அவங்களோட ஐகானிக் எக்ஸ்ப்ரெஷனை கொடுக்குறாங்க சௌந்தர்யா. அடுத்து வந்துட்டு சௌ சௌந்தர்யா வந்து மஞ்சரி பற்றி சொல்கிறாங்க. இந்த வீட்டில் செம்மையாக ஓப்பிடிக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மஞ்சரியும் தலையில் தட்டுறாங்க, தலையில் அப்படி ஐயோ அப்படிங்கிற மாதிரி கை வைக்கிறாங்க. அதுக்கு அடுத்து வந்துட்டு பவித்ரா வந்துட்டு சொல்கிறாங்க, முத்து போட்டில் கோட் முத்து போட்ட கோட்லேயே அப்படியே ட்ராவல் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சரி தான். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு ஏதோ ஒரு வேலையை பண்ணணுங்கிற மாதிரி பண்ணி விட்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொன்னோடனே முத்து செம்ம டென்ஷன் ஆகிட்டாரு. எந்த வேலையை நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்துட்டோம் சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஏ என்னையா இது என்னோட ஒப்பீனியன் அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா சொல்கிறாங்க. உடனே மஞ்சரியும் சரி விடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உண்மையிலேயே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எந்த வேலையை பார்த்தாங்கன்னு எனக்குமே தெரியலை. அந்த பிரெட் டோஸ்ட் இஷ்யூனாலுமே அது வந்து காமன் தான், எல்லாருக்குமே காமன் தான். ஸோ இது வந்துட்டு ஒரு ஒரு சொல்லணுங்கிறதுக்காக சொல்லக்கூடாது, ஏதாவது ஒரு லாஜிக்கலான ரீசனோடு சொல்லணும். ஸோ எல்லோரும் சொல்கிறாங்க மஞ்சரி வேலை பார்க்கல, மஞ்சரி வேலை பார்க்குறத நான் பார்த்துருக்கேன், அண்ட் சௌந்தர்யாவும் வேலை பார்ப்பாங்க, அதையும் நான் பார்த்துருக்கேன். ஸோ இது இன்றைக்கி மார்னிங் டாஸ்கில் பெரிய பிரளயம் தான் வெடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு மார்னிங் டாஸ்க் பார்த்துட்டு ஃபுல் அப்டேட்ஸ் கொடுக்குறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thanks.